Jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் இனிய சௌபாக்கிய வணக்கம். இது ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம். நான் உங்கள் திதி யோகம் கரணம் ஜோதிட முறை ஆராய்ச்சியாளர் சௌபாக்கிய மணிவண்ணன். இது ஒரு மிக சிறந்த பதிவுங்க. அதாவது இது முழுக்க முழுக்க பவகரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உண்டான பதிவு. பவகரணம் அப்படின்னாலே கரணநாதன் செவ்வாய் இல்லையா? அப்போ செவ்வாயினுடைய பலம் பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் செவ்வாய் பலம் பெற்றும் பல பவகரணத்தில் பிறந்த அன்பர்களால், சகோதர சகோதரிகளால் நிலம் மனை யோகத்தை நிறைவாக வந்து அனுபவிக்க முடியறதில்லை. பார்த்தீங்கன்னா ஒன்றும் வாங்க முடியறதில்லை, இருக்கிறத வந்து சரி பண்ண முடியறதில்லை, கட்ட முடியறதில்லை, விற்க முடியறதில்லை, பிரிக்க முடியறதில்லை, வழக்குகள் ஒரு பக்கம், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ ஏன் செவ்வாயினுடைய பலம் பெற்ற பவகரணத்தில் பிறந்தும் இந்த நிலை என்பது ஏற்படுகிறது? அப்போ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்றதை பற்றி தான் முதல் முறையாக ஒரு சேனலில் இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் நம்ம. இதுக்கு காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பவகரணத்தில் பிறந்திருந்தாலும் கரணநாதன் செவ்வாயாக இருந்தாலும் அவருடைய இருப்பிடம் எந்த வீட்டில் இருக்காரு, எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு என்பது வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் பிறந்த திதி யோகம் கரணத்தின் அடிப்படையில் ஒரு அவயோக வீட்லேயோ அல்லது அவயோக நட்சத்திரத்திலேயோ அல்லது திதிசூன்ய வீட்லேயோ திதிசூன்ய நட்சத்திரத்திலேயோ அல்லது முடக்கு வீட்லேயோ அல்லது உங்களுடைய கர்ம நட்சத்திரத்திலேயோ, ஸோ இதில் ஏதாவது ஒரு தொடர்பை பெற்று அந்த செவ்வாய் வந்து முழுக்க முழுக்க பலவீனம் வந்து அடைஞ்சிருப்பார். ஸோ அவர் பலவீனம் அடைந்ததுனால தான் நீங்கள் பலம் பெற்ற பவகரணத்தில் பிறந்தும் அந்த வீடு மனை யோகத்தை வந்து உங்களால் வந்து அனுபவிக்க முடியறதில்லை. அப்படி ஒரு சூழல் என்பது ஏற்பட்டு விடுகிறது. இதில் தொடர்புல வர கிரகத்துக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள் என்பது ஏற்படும். அப்போ சூரியன் சம்பந்தப்பட்டால் சித்தப்பா பெரியப்பனிடையே வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்து உருவாகும். சொத்து பிரிக்க முடியாது, அவங்களே உங்களுக்கு எதிராக வந்து வேலை பார்ப்பாங்க. சந்திரன் சம்மந்தப்பட்டால் உங்களை சுற்றி உள்ள பெண்கள் வழி பிரச்சனைகள் வந்து நிறையா இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இவர் தங்கச்சிக்கு நிறைவாக செய்ய வேண்டிய நகை பணம் எல்லாமே பண்ணி திருமணம்லாம் வந்து நடத்தி வச்சுருப்பார். ஆனால் கடைசீட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதே வந்து தனக்கு சொத்துல வந்து பங்கு வேணும்னு சொல்லி கேஸ் போட்டுரும். அந்த மாதிரி கதைகள்லாம் நிறைய பார்த்தாச்சு.
சார் இவ்வளோ செஞ்சுருக்கேன் சார், நான் செஞ்சதில் வந்து ஒரு 50% கூட இது வேல்யூ இல்லை, இதில் வந்து ப்ராப்பர்ட்டியில் வந்து ஷேர் கேட்குறாங்க, அதுக்காக கேஸ் போட்டிருக்காங்க அப்படி சொல்லி நொந்தவங்களாம் வந்துருக்காங்க. அப்போ சந்திரன் சம்மந்தப்படும் போது பெண்கள் வழி பிரச்சனைகளை வந்து இது வந்து ஏற்படுத்தும். இதே புதன் வந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தரும்போது அளவீடுகளில் ஒரு ஒப்பந்தம் போடும்போது அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை பண்ணும்போது வாங்கும்போது இது பல வகையான கையெழுத்துக்கள் அதில் இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித பாதிப்பை வந்து ஏற்படுத்திடுவார். ராகு சம்மந்தப்படும் போது அடிதடி, வெட்டு குத்து, ஸ்டேஷனு, கோர்ட்டு, சிறை தண்டனை அந்த வரையும் கொண்டு கூட்டிகிட்டு போயிடுவார். இப்படி சம்மந்தப்படுற கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த பிரச்சனைகள் என்பது கிரியேட் ஆகும் நம்ம. சரி, கிரியேட்டை வந்து ஓகே, பிரச்சனைகள் இருக்குது, பாவகரணத்தில் பிறந்து நாங்கள் எல்லாருக்கும் எங்களுக்கு இருக்குது, நீங்கள் இப்போ சொல்லிட்டீங்க, ரைட்டு, தீர்வுகள் என்ன அப்படின்னு வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய கரணநாதன் செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறார் அப்படிங்கிறத கவனிங்க. மொத்தம் 27 நட்சத்திரம் தானே ஜோதிடத்தில், டோட்டலாக வந்து 27 நட்சத்திரங்களை பயன்படுத்துகிறோம். அதில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நட்சத்திரத்திலிருந்து மூன்றாவது நட்சத்திரத்தில் சூரியனோ சந்திரனோ வரும்போது அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு உண்டான செயல்களில் நீங்கள் வந்து ஈடுபடும் போது இது வந்து முழுக்க முழுக்க ஈஸியாக அந்த தடைகள் எல்லாம் தகர்ந்து அந்த பிரச்சனைகள் சரியாவதை நீங்கள் வந்து உணர முடியும். அப்போ மூன்றாவது நட்சத்திரங்கள் சிம்பிள் தான். இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு அஸ்வினியில் வந்து உங்களுடைய செவ்வாய் நின்று இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னா, பவகரணத்தில் பிறந்து இந்த பாதிப்புகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னா, இப்போ மூணாவது நட்சத்திரம் நீங்கள் கவுண்ட் பண்ண போகிறீங்க. அஸ்வினி 1, பரணி 2, கிருத்திகை என்பது 3. அப்போ அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரியன் வரும்போது, சந்திரன் வரும்போது, குறிப்பாக இந்த 2 ஒளி கிரகங்கள் வரும்போது யாரால வந்து பிரச்சனையோ, யாரிடம் வந்து பிரச்சனையோ அவர்களிடம் சென்று பேசும்போது அது சுமூகமாக உங்களுக்கு வந்து சரியாகும். மேலும் ஒரு உதாரணம் பார்க்கலாம். இப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் உங்களுடைய செவ்வாய் கரணநாதன் பவகரணத்தில் பிறந்து நின்றுட்டு இருக்காரு அப்படின்னா, திருவாதிரை 1, அதுக்கப்புறம் என்ன நட்சத்திரம், புனர்பூசம் 2, பூச நட்சத்திரம் வந்து மூணாவது நட்சத்திரம். அந்த மூணாவது நட்சத்திரத்தில் சூரியனோ சந்திரனோ வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ வந்து முன்னோர்கள் அப்பா அம்மா சொத்து பிரித்து தர மாட்டேன்றாங்க, அண்ணன் அக்கா அவங்களுக்கு சாதகமாக இருக்காங்க, உங்களை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் நீங்கள் வந்து அப்பா அம்மாவை சந்தித்து அது சம்மந்தமாக பேசும்போது பார்த்தீங்கன்னா சுமூகமாக தீர்வு கிடைச்சிடும். ஸோ அது மட்டும் கிடையாது, அந்த நட்சத்திரத்துக்கு திரிகோண நட்சத்திரங்களையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். கரெக்டுங்களா? இப்போ பூசம் வந்து விடையாக வருது அப்படின்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதியையும் அதில் சூரியன் வரும்போதும் நீங்கள் வந்து இந்த செயலில் வந்து ஈடுபடும் போது நல்ல தீர்வு கிடைக்கும்.
அப்படி ஈடுபடும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று அதில் நிற்கிற கிரகம் சூரியனாக இருந்தால் சிவ வழிபாடு எடுத்துக்கோங்க, சந்திரனாக இருந்தால் ஆதிபராசக்தி, பார்வதி, விசாலாட்சி, காமாட்சி, மீனாட்சி அந்த மாதிரி வழிபாடுகளை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அல்லது வந்து என்ன பண்ணலாம்னா அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடுகளையும் எடுத்துக்கலாம். அப்போ பூச நட்சத்திரத்தில் சூரியன் சந்திரன் வந்து போகும்போது நீங்கள் டைரெக்டாக வந்து குரு பகவானுடைய வழிபாடு எடுக்கலாம், அரச மர விநாயகர் வழிபாடு எடுக்கலாம். அதே நீங்கள் வந்து அனுசத்தில் வந்து சூரியன் வரும்போது அது மூணாவது நட்சத்திரமாக உங்களுக்கு வருது அப்படின்னா அதுக்குரிய வழிபாடுகள். உத்திரட்டாதி வருது அப்படின்னா என்ன பண்ணலாம்? உத்திரட்டாதிங்கிறது காமதேனு இல்லையா? அப்போ டைரெக்டாக நம்ம வந்து பசுமாட்டுக்கு உணவு கொடுத்து வணங்கிட்டு அந்த செயலில் வந்து ஈடுபடலாம். இப்படி நீங்கள் சிம்பிளாக அந்த மூணாவது நட்சத்திரத்தை கணக்கில் வச்சுக்கோங்க. அதை செய்யும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? எல்லாரும் வந்து பயன்படுத்திக்கோங்க. வருகின்ற பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி முதல் திதியோக கரண ஜோதிட முறையில் மருத்துவ ஜோதிட வகுப்பு வந்து நடைபெற உள்ளது. இது தமிழ்நாட்டில் ஒரு புதுமையான வகுப்பாக இருக்கும். முதல் முறையாக நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய விஷயமாக அமையும். கட்டணம் வந்து ரொம்ப கம்மி தான், 1200 ரூபா. ஜூம் மீட்டில் நடக்குது. மீட்டிங் முடிஞ்ச உடனே வீடியோ வந்து உங்களுக்கு கம்பல்சரி வந்துடும். இது ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரி நோய்கள்லாம் வரும், எந்த காலகட்டத்தில் வரும், எப்போ அதிகமாகும், எப்போ கம்மியாகும், எப்போ குணமாகும், எந்த மருத்துவத்துக்கு வந்து கட்டுப்படும், இப்போ வந்து எந்த பரிகாரத்துக்கு வந்து கட்டுப்படும், எந்த நாளில் மருத்துவரை சந்திக்கணும், எப்போ வந்து ஒரு டெஸ்ட் எடுக்கும் போது எடுக்கணும், நம்ம ஒரு சர்ஜரி பண்ணுற சூழலில் வந்தால் என்னைக்கு பண்ணணும், ஸோ மரணத்துக்கு நேரான நிலைகள் ஆக்டிவேட்டில் இருக்குன்னா அதுலேருந்து மீண்டு வரதுக்கு என்ன பண்ணணும், இப்படி A to Z நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது மிக சிறந்த ஒரு வாய்ப்பு, சரியாக பயன்படுத்திக்குவாங்க. தங்களது வாழ்வில் அனைத்து சௌபாகியங்களையும் பெற்று நிறைவாக வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.